விஜயோட திருமா கலந்துக்கிறது மூலமாக தான் தலித் அரசியல் முகம் அவர் தெரிய போதா? இல்லை அம்பேத்கரியத்தை இனிமே தான் திருமாவளவன் படிக்க போறாரா? பெரியார் ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்தை வந்து விசிகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய ஷானவாசோ வன்னியரசோ யாருமே ஏற்கலையே இருக்கிறாங்க.
அப்புறம் ஏன் ஆதவ் அர்ஜுனா vijay செலக்ட் பண்ணாரு? இப்ப திருமாவளவன் சொல்லியிருக்கலாமே, vijay அழைக்க வேண்டாம்னு ஏன் திருமாவளவன் சொல்லல ஆதவ் அர்ஜுனா கிட்ட?
ஆதவ் அர்ஜுனா போன்றவங்க ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி இருக்கிறாங்க. அப்படி வர்றது இந்த தேர்தல் உத்தி வகுப்பாளர்கள் மாதிரி.
ம்.
தேர்தல் உத்தி வகுப்பாளர்கள் வந்து ஒரு கட்சியினுடைய அடையாளமாக முடியாது. vijay திட்டமிட்டு வந்து திருமாவளவனை குறிவைக்கிறாருங்கிற மாதிரி போகுது. அவருடைய நோக்கமே வந்து வந்தா அதிகாரத்தில் பங்கு, வந்தா அதிகாரத்தில் பங்குன்னு விடுதலை சிறுத்தைகளுடைய தொடக்க கால கோரிக்கையை அவர் கையில் எடுக்கிறார். ஏன்னா எந்த நடிகர் வந்தாலும் தலித்துகள் ஓட்டு தான் அதிகம் இருக்கும். எம்ஜிஆருக்கும் அதிகம் வாக்களித்தது தலித்துகள் தான், விஜயகாந்துக்கும் அதிகம் வாக்களித்தது தலித்துகள்.
ம். ம்.
இப்போ vijay வந்தப்பையும் அவங்க தான் அதிகம் வாக்களிக்கிறாங்க. அப்போ இயல்பாகவே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு பங்கை அவர் குறைக்க வாய்ப்பு இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது vijay Thirumavalavan ஒரு அலைன்ஸ் வருவாங்க.
ம்.
அப்படி வந்தால் திமுகவுக்கு ஒரு லாஸ் தானே. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இந்தியாவிலேயே அதிகமான இடம் வந்து தமிழ்நாடு தானே கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கின்ற இடம் வந்து தமிழ்நாடு தானே. உங்களுடைய பூமின்னு சொல்லக்கூடிய மேற்கு வங்கத்தை விடவே இங்கே அதிகமான இடத்துல எம்எல்ஏவும் எம்பியாவும் இருக்கக்கூடிய நிலையில இருக்கு. அவர்கள் எதற்காக இந்த அணி மாறணுங்கிறது இருக்கு. கொள்கை ரீதியாகவும் மாற வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவில எல்லா மாநிலங்கள்லையும் கூட்டணி அமைச்சரவை வரக்கூடிய சூழல் வந்தாலும் பக்கத்து மாநிலமான கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டில் மட்டும் திமுக ஆட்சி அமைக்கும், இல்லாட்டி அதிமுக ஆட்சி அமைக்கும்.
ம்.
இந்த கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் எனக்கு தெரிந்த வரையும் வாய்ப்பு கிடையாது. இதுவரையும் வந்ததில்லை, இதுக்கு அப்புறம் வரல. தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று திமுக ஆதரிப்பாங்க, இல்லாட்டி அதிமுக ஆதரிப்பாங்க.
ம்.
ஏன்னா அதிமுகங்கிறது திமுகவுக்கு இணையான கட்சியாக என்றைக்குமே இருக்கணும். அப்போதான் தமிழ்நாடு நல்லா இருக்கும். யார் தலித்துகளுக்கு நிறைய செஞ்சா, கலைஞரா ஜெயலலிதாவா?
ம்.
முஸ்லீம்களுக்கு யார் நிறைய செஞ்சா, திமுகவா அதிமுகவா? யார் பாலிடெக்னிக் நிறைய கட்டினா? வடநாடு மாதிரி நான் கிருஷ்ணர் கோயில் கட்டினேன், அந்த பள்ளிவாசல நான் இடிச்சேன், இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு இப்படி சண்டை போடாது. இப்போ அது மாறுதோ அப்படிங்கிற அச்சம் தான் என்னை போன்றவர்களுக்கெல்லாம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் ஒன்று திமுக இருக்கும், இல்லாட்டி அதிமுக இருக்கும்.
ம்.
மகாராஷ்டிரா மாதிரி இங்கே ஷிண்டேக்களை உருவாக்க முடியாது, அஜித் பவார்களை உருவாக்க முடியாது. இது தமிழ்நாடு.
ம்.
செந்தில் பாலாஜியை ஷிண்டேவா மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
ஏன் செந்தில் பாலாஜி ஷிண்டேவா மாறல? இவ்வளோ மாறினவருக்கு பாஜகன்னு இன்னொரு கட்சி மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் செந்தில் பாலாஜிக்கு? annamalai வெளிப்படையாகவே சொன்னார், ஷிண்டேக்களை இங்கே உருவாக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு. தமிழ்நாட்டு பேட்டர்ன் வேற, இங்கே மகாராஷ்டிரா கிடையாது.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் ஜீவ சகாப்தன் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார். திமுக கூட்டணி அப்படியே இருக்கு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, யாரும் எங்கேயும் போக மாட்டாங்க, இதே கூட்டணியோட 26 தேர்தலுக்கும் போவோம்னு திமுகவும் சரி கூட்டணியில இருக்கிறவங்களும் சொன்னாலுமே கூட்டணியில இருக்கக்கூடிய விசிக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் மாதிரியான தலைவர்கள் அப்பப்போ அவங்களுடைய கூட்டணி சம்பந்தமான பேச்சுங்கிறது அதிர்வலைகளையும் சர்ச்சையையும் ஏற்படுத்துறது வழக்கமா இருக்கு. இப்போ கம்யூனிஸ்ட்லேருந்து பாலகிருஷ்ணனும் செல்வ பெருந்தகையும் சொல்லியிருக்காங்க, அதிமுக திமுக ரெண்டு பேருமே வந்து கூட்டணி கட்சிகள் இல்லாம ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க.
திமுக கூட இருக்கவங்க அதிமுக கூட 26ல போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா வலுவான ஒரு அதிமுக அங்க இல்லைன்னு சொன்னாலுமே எதுக்காக திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் அப்பப்போ இந்த மாதிரியான சர்ச்சைக்குரிய கமெண்ட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க?
என்னதான் கூட்டணியில் இருந்தாலும், ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும், ஒவ்வொரு கட்சியும் ஒரு தனி கட்சிங்கிறதுக்கான ஒரு மரியாதையை, அந்த அங்கீகாரத்தை பத்திரிகையாளர்களாகிய நாம் கொடுக்கணும்.
ம்
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது ஒரு தனி கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிங்கிறது தனி கட்சி, அது ஒன்றும் திமுக கிடையாது.
ம்
விடுதலை சிறுத்தைகள் ஒரு தனி கட்சி, மதிமுக. இப்போ திமுக கூட்டணி கட்சிகள், திமுக கூட்டணி கட்சிகள்ங்கிறது அது ஒரு அடையாளம் கிடையாது,
ம்
புரியுதுங்களா? அது ஒன்றும் திமுகவுடன் பெர்மிஷன் கேட்டுட்டு எல்லா விழாக்களையும் கலந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம் ம்
இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல இவங்க ஒரு கொள்கை ரீதியாக இந்த அணி சேர்ந்திருக்கிறது. தேர்தல் நேரத்தில் சீட்டு பேரம்தான் என்றாலும் ஒரு கொள்கை ரீதியாக நம்ம ஒரு இந்துத்துவத்தை எதிர்க்கணும், இந்தியாவை பாதுகாக்கணும், நம்ம மாநிலமான தமிழ் மாநிலத்தை பாதுகாக்கணும், தமிழ் மொழியை பாதுகாக்கணும்.
ம்
பாஜக இது எல்லாத்தையும் அழிக்கின்ற வேலையை செய்கிறது. ஆகவே தான் இவங்க இந்த இந்தியா அலையன்ஸ் அதனால சேர்ந்திருக்கிறாங்க. இது தேர்தல் நேரத்தில். தேர்தல் இல்லாத நேரத்தில் ஒரு சிபிஎம் கட்சி சிபிஎம் கட்சியாக தான் இருக்கும்.
ம்
திமுக கூட்டணி கட்சின்னு அதை நீங்கள் சொல்கிறத கூட அவங்க விரும்ப மாட்டாங்க. சிபிஎம்க்குன்னு தனி அஜெண்டா இருக்குது.
ம்
தொழிற்சங்க நடவடிக்கைகள், ஊதிய உயர்வு பிரச்சனை, இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் பாலஸ்தீன் பக்கம் நிற்கிறது. இன்றைக்கி ட்ரம்ப் வந்துட்டார்.
ம்
வலதுசாரி தலைமையை எப்படி எதிர்கொள்வது? பைடனை விட, கமலா ஹாரிஸை விட ட்ரம்ப் வருவதன் மூலமாக பெண்களுக்கு என்ன ஆபத்து?
ம்
இந்த கேபிட்டலிசத்தினால இந்தியர்களுக்கு என்ன ஆபத்து? ட்ரம்ப் வர்றதுனால வடகொரியாவுக்கு என்ன ஆபத்து? இனி ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை எப்படி போகும்? எல்ஜிபிடின்னு சொல்லக்கூடிய தன்பாலின ஈர்ப்பாளர்கள் குறித்து ட்ரம்பினுடைய வலதுசாரி பார்வை யாருக்கெல்லாம் ஆபத்து? வேலைக்கு செல்லும் பெண்கள் குறித்து அவருடைய ஆணாதிக்க பார்வை என்ன? இதையெல்லாம் திங்க் பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு கம்யூனிஸ்ட் கட்சி.
ஓகே.
ஏன்னா உலகளாவிய அரசியல், பாட்டாளி வர்க்க அரசியல் பேசுகின்ற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை 2026 நீ திமுக கூட்டணி இருக்கேங்கிற ஒரே காரணத்திற்காக அவர்களை நீங்கள் கூட்டணி கட்சி கூட்டணி கட்சின்னு மட்டும் சொல்லக்கூடாது.
ம்
அந்த கட்சிக்கு இவ்வளவு பார்வைகள் இருக்குது.
ம்
திமுகவும் இந்த பார்வையிலேருந்து வேறுபட்ட கட்சி கிடையாது. திமுகவும் ஜியோ Politics பேசுகிற கட்சி தான்.
ஓகே.
நெஞ்சுக்கு நீதினு கருணாநிதி அவர்கள் எழுதிய புத்தகங்கள், அந்த கடிதங்கள் எழுதுனா ஈரோட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஈரானோடு தொடர்புபடுத்தி எழுதுவார் கலைஞர். ஆம் தம்பி, நின்று கொண்டிருந்தேன் தம்பி, அந்த செய்தி கேள்விப்பட்டேன், மாதேசுங் என்ற ஒரு சீன போராளியினுடைய நடைப்பயணமா அப்படின்னு. நாம் இங்கு எப்படி இந்திரா காந்தியினுடைய அடக்குமுறையை கையாண்டு எதிர்கொள்கிறோமோ அது மாதிரி அங்கு உள்ள சர்வாதிகாரத்தை அந்த சீன புரட்சியாளன் எதிர்கொள்கிறான்னு எழுதுவார்.
ம்
75 இந்திரா காந்தி எமர்ஜென்சியை பற்றி எழுதும்போது மாதேசிங்கை பற்றி எழுதுவார், மாவோவை பற்றி எழுதுவார்.
அதனால் உலக அரசியலோடு இணைந்து இணைந்து அரசியலை கற்றுத்தந்த இயக்கம் திராவிட இயக்கம், திமுக, கலைஞர். வைகோ அடிக்கடி பேசும்போதெல்லாம் ரோம் பேரரசு அப்படிங்குவார். பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த கிரேக்க அரசு அப்படின்னு பேசுவதை கேட்டிருப்பீங்க.
ம்
இது எங்கிருந்து வந்தது? அறிஞர் அண்ணாவிடமிருந்து வந்தது. அறிஞர் அண்ணாவினுடைய நாடகங்கள், பேச்சுக்கள் எல்லாமே ரோம், கிரேக்கம், அலெக்சாண்டர் இதை பற்றி தான் பேசுவார்.
ம்
பாண்டிய மன்னர்களுக்கு யவன பெண்கள் சாமரம் வீசினார்கள் பேசுவார். அதைத்தான் அண்ணன் வைகோ பேசுகிறார். நம்ம அண்ணா பேச்சை நேரடியாக கேட்டதில்லை. வைகோ பேச்சை கேட்கறதுனால நிறைய பேர் கிண்டல் அடிக்கிறாங்க, இப்போ எதுக்கு எடுத்தாலும் இருந்தாலும் கிரேக்கம் ரோமன் போறாருப்பா அப்படின்னு.
ஓகே.
இதை நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இப்படி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு உலகளாவிய பார்வை இருக்குது.
ம்
உள்ளூர் ஹைப்பர் லோக்கல்ல இருந்து இன்டர்நேஷ்னல் வரையும் ஒரு அரசியல் பார்வை இருக்குது.
ம்
ஆண் பெண் சமத்துவம் குறித்து ஒரு பார்வை இருக்குது. ஆரிய பண்பாட்டு படையெடுப்பு எதிர்த்து ஒரு திராவிட பார்வை இருக்குது. இப்போ திமுகவுக்கு வந்து பார்ப்பன எதிர்ப்பு அரசியல் இருக்குது, ஆரிய எதிர்ப்பு அரசியல் இருக்குது. வடவர் ஆதிக்கம் குறித்து எதிர்த்து தான் திமுகன்னு ஒரு கட்சியே உருவாச்சு.
ம்
கம்யூனிஸ்ட் கட்சி அப்படியா உருவாச்சு? கம்யூனிஸ்ட் கட்சியோட சித்தாந்தங்கிறது முதலாளித்துவ எதிர்ப்பு. அது பார்ப்பனர் எதிர்ப்பு கிடையாது, பிராமண எதிர்ப்பு கிடையாது. கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பிராமண தலைமையை ஏற்றுக்கொண்ட ஒரு அமைப்பு.
ம்
திக மாதிரி திமுக மாதிரி பேச மாட்டாங்க.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் வடவர் எதிர்ப்பு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிடையாது. இவங்க வடநாட்டு எதிர்ப்பு திராவிட கட்சிக்கு உண்டு. அப்போ இரண்டும் வேற வேற தத்துவங்கள், கொள்கைகள் உண்டு, வேற வேற பாதை உண்டு அணுகிற விதத்தில் திமுகவுக்கும் சிபிஎம்முக்கும்.
ம்
அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே. இவ்வளோ
அப்போ எல்லா கட்சிக்கும் இப்படி ஒரு டிஃப்ரென்ஷியேட் இருக்கும்போது அவர்கள் வந்து 2026 தான் அவங்களுடைய பேச்சை நம்ம 100% எடுக்க முடியும். இந்த நேரத்தில் போய் நீங்கள் வந்து நான் அதாவது இப்போ ஒரு வம்பு இழுக்கிற மாதிரி சொல்லலை, கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் வராதுக்கு ரொம்ப ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட் தான்.
ம் இவங்க ரெண்டு பேருக்குமே கொள்கை தத்துவம் எல்லாமே வேற இருக்கு அப்படின்னு சொன்னாலுமே இப்ப கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தைங்கிறது மிக தீவிரமா போய்கிட்டே இருக்கு. எந்த கூட்டணி எங்க போவாங்க மாறுவாங்கங்கிற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது vijay மாநாட்டில இருந்து இருந்துகிட்டு இருக்கு. விஜயகாந்த் அவர்களுக்கு கலைஞர் எதிர்பார்த்து காத்திருந்த அவர் வசனம் பேசினப்ப கடைசியில எப்படி அங்க போனாரோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் திருமாவளவனும் கம்யூனிஸ்டோ காங்கிரஸும் நாங்க திமுக கூட தான் இருந்துட்டோம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி நேரத்துல அங்க மாறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல நம்மளால அதிமுக பக்கம்.
விஜயகாந்த் வந்து திமுக கூட்டணியில என்றுமே இருந்தது கிடையாது.
ம்
அவர் கடைசியாக அதிமுக கூட்டணியில் இருந்தார், அதுக்கப்புறம் பாஜக கூட்டணியில் இருந்து சொல்லப்போனால் பாஜக கூட்டணியில் இருந்தவர் தான் வந்தார்.
அதுதான். ம்
கடைசியாக அவர் பாஜக 2014 பாஜக கூட்டணியில் தான் இருந்தார்.
ம் ஏன்னா கலைஞர் நான் காத்திருக்கேன் பழம் நழுகி பாலுன்றப்ப டக்குன்னு அங்க போனார்ல, அதே மாதிரி கடைசி நேரத்துல அதிமுக பக்கம் இவங்க எல்லாம் போயிட கூடாதுன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஆமாங்க, இல்லை அவர் திமுக கூட்டணியில் ஒன்றும் இல்லையே, திமுக கூட்டணியில் இல்லைங்க, பாஜக கூட்டணியில் தான் இருந்தார் அவர்.
ம் ம்
பாஜக கூட்டணியில் இருப்பவர் வந்து பழம் நழுவி பாலில் விழும் காத்து கொண்டு இருக்கிறோம் அப்படிலாம் அவர் சொன்னார்.
ம் ம் ஆமா.
அதுவும் இது ஒன்றும் கிடையாது, இது இவங்களோட தான் இருக்கிறாங்க.
ம் இவ்வளவு அதிருப்தி பேச்சுகள் வெளிவருது இல்ல, அந்த அதிருப்தி பேச்சுகள் 26 அப்படி மாறாதான்னு கேட்கிறேன் நான்.
இல்லை, அது எனக்கு தெரிஞ்சு அப்படி மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய டார்கெட் இன்னைக்கு பாஜக எதிர்ப்புங்கிறப்ப அதிமுக இப்போ கூட நாங்கள் கடைசி நேரத்தில் கூட்டணியை தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்வோங்கிறாங்க.
ம் ம்.
பாஜகவுடன் கூட்டணியான்னு கேட்டதுக்கு அவர் ஓப்பனாக அப்படி சொல்கிறார். இன்று வரையும் ஆளுநருடைய மாநில சுயாட்சி எதிர்ப்பு பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்க மாட்டேங்கிறார். அவ்வப்போது annamalaiயை திட்டுவது என்பது பாஜக எதிர்ப்பு அரசியல் அல்ல. annamalaiயை பாஜகவில் இருக்கிற தலைவர்களே திட்டுறாங்க. அப்போ annamalaiயை திட்டா ஒருத்தர் பாஜக எதிர்ப்பாளர் கிடையாது. நீங்கள் இந்துத்துவ கருத்தியலை விமர்சிச்சாதான் அது சரியான பாஜக எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பு திமுகவுக்கும் இருக்குது, விடுதலை சிறுத்தைகளுக்கும் இருக்குது, இடதுசாரிகளுக்கு இருக்குது. ஸோ இந்த புள்ளிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் சொல்கிறது வெறுமனே பவர் Politics அலைன்ஸ்னு. அது மட்டும் இல்லை, இப்போ அதிமுகவுடன் இடதுசாரிகள் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெல்ல முடியுமாங்கிற கேள்வி இருக்குல்ல.
ம்.
என்ன மாதிரியான அலைன்ஸ் வந்து இருக்குன்னு. இப்போ திமுகவோட அவங்களுக்கு இயற்கை கூட்டணியால் இப்போதைக்கு இருக்குது. அதனால் நீங்கள் இப்போ நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு என்ன சிக்கலாகுதுன்னா, தொடர்ச்சியாக ஒரு கூட்டணியில் ரொம்ப ஆண்டுகளாக இருந்ததுக்கப்புறம் தனித்துவத்தை இழந்துட்டீங்களா அப்படிங்கிற விமர்சனம். அது அது என்ன சொல்ல போனால் அது பை நேச்சர் வரதான் செய்யும்.
ம்.
பத்திரிகைக்காரனும் சும்மா இல்லாமல் கேட்பாங்க, என்ன சார் நீங்கள் திமுக என்ன செஞ்சாலும் அதுக்கு ஆளாகவே மாட்டீங்க, திமுகவாகவே மாறிட்டீங்களா, அது மாதிரிலாம் விமர்சனம் வரும்போது எப்பா நாங்கள் தனி கட்சிப்பா அப்படிங்கிறத காண்பித்துக்கொள்ள அவ்வப்போது இவங்க அப்படி பேசுவது வந்து இயல்பான விஷயம்தான். எலெக்ஷன் நெருங்க 2026 ஜனவரி மாதத்துலேருந்து என்ன மாதிரி பேசுகிறாங்கிறதுலேருந்து தான் கணக்கு வருமே ஒழிய, இப்போ சொல்கிறத வந்து நம்ம அதிமுகவில் இருக்கக்கூடிய குழப்பத்துடன் இதனை ஒப்பிட முடியாது. அதிமுகவில் அதிமுகவே குழப்பமாக இருக்குது. கூட்டணி கட்சியில் டாக்டர் கிருஷ்ணசாமி மட்டும் இருக்காருன்னு நினைக்கிறேன். தேமுதிக கூட இப்போ இருக்கா இல்லையான்னு சரியா தெரியல.
இருக்காங்களா அபிஷியலா? அது வரைக்கும் இப்ப இருந்துட்டு தான் இருக்காங்க.
இருக்கா, அங்கே தான் இருக்கிறாங்க.
ம்.
ஓகே, அநேகமாக அந்த அலைன்ஸ் தொடரும் தான் நினைக்கிறேன். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள், பிரேமலதா அவர்கள், இவங்கெல்லாம் அதிமுக தொடருவாங்கங்கிறேன்.
ம். ம்.
ஆனால் பாமக வந்து இப்போ வரையும் bjp தான் இருக்கிறாங்க, இன்னும் உறுதியாகலை.
ம்.
seemanஓ vijayஓ வருவாங்களான்னு இப்போ வரையும் உறுதியாகலை. இங்கே வந்து ஆல்ரெடி உறுதிப்படுத்தப்பட்ட கூட்டணி தானே. இப்போ இது வந்து ஒரு நிலையான கூட்டணியாக இருக்குது. அதனால் ஈஸியாக கல்லை விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அது இன்னும் உறுதியாகலை. நீங்கள் அங்கே கல்லெறிய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உள்ளேயே குழம்பி போய் தான் இருக்குது.
ஆனா கல்ல எரிஞ்சுட்டே இருக்காங்கல்ல அதிமுக. இப்போ வந்து கூட்டணி அவ்வளோ வந்து கட்டுக்கோப்பா இருக்கு திமுக. இப்போ பேச வேண்டிய விஷயத்துல நம்ம எடுத்துக்க வேணாம், 26ல என்ன பேசுறாங்களோ அதுதான்னு திமுக பக்கம் இவ்வளோ நம்ம வந்து அடுக்கக்கூடிய நிலையில அதிமுகல திருச்சி விமான நிலையத்துல edappadipalanisamy 26 தேர்தல் அப்ப முடிவுன்னு சொல்லியிருந்தாலும் மறுநாளே இல்லைன்னு மறுக்கிறாரு. கிடையவே கிடையாது, நான் எப்பவோ சொன்னதுதான், அது கிடையாது. ஆனா அதிமுக மட்டும் பத்தி எப்பவுமே ஒரு பேசு பொருளா மாத்திக்கிட்டே இருப்பாங்கல்ல, பாஜகவோட திரும்ப கூட்டணியா, அவர் பொதுவா எப்படி சொன்னாருன்னு, அதுவும் அப்ப முடிவு பண்ணிக்கிட்டுமே. இப்ப மட்டும் எதுக்காக அதை மட்டும் அவ்வளவு துரிதப்படுத்தணும் நம்ம அதிமுக மட்டும்?
இல்லை, அவர்களுடைய நிலைப்பாடு அதை தான் நான் வந்து வரிசைப்படுத்தினேன்.
ம்.
இப்போயே நான் சொன்னேன் தொடக்கத்தில், அது முதல் நேர்காணலில் கூட நான் அதை குறிப்பிட்டேன்.
ம்.
பாஜகவுடன் அவங்க நேரடி கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிற விஷயம் அதுதான் இங்கே ரொம்ப முக்கியம். மகாராஷ்டிரா மாதிரி இங்கே ஷிண்டேக்களை உருவாக்க முடியாது, அஜித் பவார்களை உருவாக்க முடியாது. இது தமிழ்நாடு.
ம்.
செந்தில் பாலாஜியை ஷிண்டேவா மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
ஏன் செந்தில் பாலாஜி ஷிண்டேவா மாறலை?
அதிமுகவில் இருந்தார், அதிமுக சசிகலா அணியில் இருந்தார், அப்புறம் எடப்பாடி அணியில் இருக்கிறாரு, அப்புறம் தினகரன் அணியில் இருந்தார், அப்புறம் திமுக வந்துட்டார். இவ்வளோ மாறினவருக்கு பாஜகன்னு இன்னொரு கட்சி மாறுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? செந்தில் பாலாஜிக்கு சிண்டே வாரேன், இது கேஸ்லேருந்து விடுவிக்கிறேன், உடல்நலத்தை பார்த்துக்கிறேன், பணம் அள்ளி அள்ளி தரேன் சொல்லி உங்களை உருவாக்குவோன்னா annamalai வெளிப்படையாகவே சொன்னார், சிண்டைக்களை இங்கே உருவாக்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்னு.
ம்.
அப்போ ஏன் மாற மாட்டேங்கிறாரு? தமிழ்நாட்டு பேட்டர்ன் வேற, இங்கே மகாராஷ்டிரா கிடையாது, இது குஜராத் கிடையாது.
ஓகே. அப்ப தமிழ்நாட்டு பேட்டர்ன் வேற அப்படின்னா நேரடி கூட்டணி இல்ல, மறைமுக கூட்டணி அப்படிங்கிற கூடிய பட்சத்துல தனித்து களம் காணுவோம் 26ல. ஒருவேளை சிறுபான்மையினர் வாக்குகளுக்காகவோ இல்ல தாழ்த்தப்பட்ட சமூக வாக்குகளுக்காகவோ தனித்து களம் இறங்கி ஒருவேளை நம்ம வந்து நெருக்கமான ஒரு ஓட் பர்சன்டேஜ் திமுக கூட்டணியோட அவங்க போட்டி போட்டு கொடுத்துட்டாங்கன்னா ஆஃப்டர் எலெக்ஷன் கூட்டணிங்கிற மாதிரியான கணக்கு இருக்குங்கிறீங்களா அதிமுக பாஜக கிட்ட?
ஆஃப்டர் எலெக்ஷன் கூட்டணினால இப்போ டெல்லியில் ஒன்றும் மாற்றம் வந்துட போகிறது கிடையாது.
ம். தமிழ்நாட்டுல.
எங்களோட நின்னீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது, அதனால் நீங்கள் ஒரு மாதிரி சேர்ந்துக்கோங்க. இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமி, விஜயகாந்த் கட்சி, நாம் தமிழர் மாதிரி கூட நீங்கள் சேர்ந்துக்கலாம், உங்களுக்கு விதமான எல்லா இதையும் தரோம், நாங்கள் தனிச்சு நின்றுக்கிறோம், எங்களோட இருந்தால் உங்களுக்கு வாக்குகள் கிடைக்காது அப்படின்னு கூட பிளான் பண்ணலாம்.
ம். ம்.
ஏன்னா நேரடியாக பாஜகவோட அவங்க சேர்ந்து நின்று சிவி சண்முகம்லாம் திட்டி இவங்களை இட்டு வேலூரில் முஸ்லீம் ஓட்டே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சிவி சண்முகம் வந்து வெளிப்படையாகவே பேசினார். பொன்னையன் பாஜக விமர்சிக்கிறாரு, செல்லூர் ராஜு விமர்சிக்கிறாரு.
ம்.
ஸோ கட்சி நிர்மத்திலே அதிருப்தி வருது, பாஜகவோட சேர்ந்தால் நம்ம தோற்றுருவோம். கிறிஸ்டின்ஸ் ஓட்டெல்லாம் நிறைய இருக்குது அதிமுகவுக்கு, முஸ்லீம்ஸ் ஓட்டு ராமநாதபுரத்தில் நிறையா இருக்குது, இப்போல்லாம் சுத்தமாக கிடைக்க மாட்டேங்குது பாஜகக்காரங்க இவங்க அப்படின்னு.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு சூழல் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவங்க நேரடியாக கூட்டணி வைக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை, மறைமுகமாக இருந்து கூட செயல்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் seeman கூட அதில் இருக்கலாம், vijay கூட இருக்கலாங்கிறது வாய்ப்பு. இப்போதைக்கு திமுகவை எதிர்த்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கணும், அப்புறம் திமுக கூட்டணி வலிமையாக இல்லைன்னு சொல்லணும். அது ரெண்டையும் செய்யக்கூடிய வேலையில் அவங்க இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கணிப்பு கூட்டணி கட்சி திமுக கூட்டணி கட்சிகளுக்கு, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இந்தியாவிலேயே அதிகமான இடம் வந்து தமிழ்நாடு தானே கொடுத்துருக்காங்க.
ம்.
மக்களவையிலையும் சரி சட்டமன்றத்துலேயும் அவங்க நல்ல நல்ல இடத்து, இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கின்ற இடம் வந்து தமிழ்நாடு தானே, அந்த அளவுக்கு இருக்குது.
ம்.
அவங்களுடைய பூமின்னு சொல்லக்கூடிய மேற்கு வங்கத்தை விடவே இங்கே அதிகமான இடத்துல எம்எல்ஏவும் எம்பியாவும் இருக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவர்கள் எதற்காக இந்த அணி மாறணுங்கிறது இருக்குது. கொள்கை ரீதியாகவும் மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு போதுமான இடங்களும் அவங்க தந்திருக்கிறதுனால அவர் சொல்லியிருக்கிறதுல ஒன்றும் தவறு கிடையாது.
ஓகே. ஏன்னா நேத்து பாலகிருஷ்ணனுடைய அந்த கருத்துக்கு பிறகு வந்து ஐ பெரியசாமி பதில் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்ப நடக்கிறது கூட்டணி ஆட்சி கிடையாது, திமுக ஆட்சி தான். நாங்க எப்பவுமே கூட்டணியில பங்கு வந்து கூட்டணிக்கு கொடுப்போமே தவிர ஆட்சிக்கு பங்கு கொடுக்க மாட்டோம். திமுக ஆட்சி தான் நடக்கும், கூட்டணி ஆட்சி நடக்காதுங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காரு.
மக்களவை தேர்தல் பிறகு முடிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்தி சிதம்பரம் 26ல கண்டிப்பா 2 அமைச்சரவையாவது வேணும் அப்படிங்கிற கருத்து சொல்றப்பையும் ரகுபதி சொன்னாரு, நாங்க வந்து அந்த நிலைக்கு போக மாட்டோம், தனிப்பெரும்பான்மை எங்க கிட்ட இருக்கும், யாரு தயவும் எங்களுக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. அப்போ பதிலுக்கு பதில் இவங்களுடைய விமர்சனமும் அமைச்சர்கள் தரப்புல இருந்து வரப்போ அவங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு உறவு இருக்காங்கிற கேள்வி அடிப்படையாவே வருது இல்ல?
இல்லை, கேள்வி இருக்காங்கிறத விட தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சியெலாம் வருவதுங்கிறது அரிதுன்னு அரிது. அப்படி கூட்டணி ஆட்சி வரதா இருந்தால் 1967 வானவில் அலைன்ஸ் அண்ணா ஏற்பாடு பண்ணார்ல, எதிரும் புரிதுமா இருந்த ராஜாஜியும் அண்ணாவும் கூட்டணி, வலதுசாரி கட்சியான சுதந்திரா கட்சியோட சிபிஎம் கூட்டணி, பி ராமமூர்த்தி கூட்டணி, ஃபார்வர்டு பிளாக் கூட்டணி, முஸ்லீம் லீக்கு, இதோட திமுக. திமுக ஒரு திராவிடம் பேசுகிற கட்சி, மற்ற எல்லாமே தேசியம் பேசுகிற கட்சி. இது பார்ப்பன எதிர்ப்பு கட்சி. ராஜாஜி பூனலை பிடிச்சிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னாரு. அப்பயே கூட்டணி அமைச்சரவை வரலையே 67லயே. இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லேயும் கூட்டணி அமைச்சரவை வரக்கூடிய சூழல் வந்தாலும் பக்கத்து மாநிலமான கர்நாடகா உட்பட தமிழ்நாட்டில் மட்டும் திமுக ஆட்சி அமைக்கும், இல்லாட்டி அதிமுக ஆட்சி அமைக்கும். இந்த கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் எனக்கு தெரிந்த வரையும் வாய்ப்பு கிடையாது. இதுவரையும் வந்ததில் இதுக்கு அப்புறம் வர்றது. அந்த 2006 வந்துச்சே minority government, DMK government, EVK Elangovan கூட எங்களுக்கு சீட்டு வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தார். டெல்லி தலைமை ஒன்றும் சொல்லலையே, காங்கிரஸ்
ஓகே.
ஒன்றும் சொல்லலையே. அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்தியாங்கிற நாடு வந்து ஒருமித்த தன்மை கொண்ட நாடு கிடையாது. குஜராத்திகள், வங்காளிகள், தமிழர்கள், தெலுங்கர்கள், கன்னடர்கள், வடகிழக்கை சேர்ந்தவர்கள், ஒரிசா, உங்களுக்கு வந்து அஸ்ஸாம், இப்படின்னு பல்வேறு கலவை இருந்த அதை வந்து ஒரு கட்சி ஆட்சி செய்கிறது, ஒரு மொழி தாய்மொழியாக கொண்டவர்கள் ஆட்சி செய்வது என்பதே இந்தியாவின் பன்முகத்தன்மைக்கு ஆபத்தாக தான் நான் பார்க்குறேன். அதனால் இந்தியாங்கிற அமைப்பை மத்தியில் ஒரு ஆட்சி செய்யக்கூடியது ஒரு கட்சியாக இருக்கக்கூடாது, பல கட்சிகளுடைய தயவில் தான் ஆட்சி செய்யணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு எல்லா மாநிலங்களுக்கும் நல்லது. இல்லைன்னா ஹிந்தி பேசுகிற மக்களுக்கு மட்டும்தான் நல்லது, நம்மளை மாதிரி தமிழர்களுக்கு எல்லாம் அது நன்மை பயக்காது. ஆனால் தமிழ்நாடுங்கிறப்ப ஒருமித்த இங்கே வந்து தமிழர்கள் தான் இருக்கிறோம் நம்ம தமிழ்நாட்டில். இப்போ கர்நாடகாலலாம் கூட 3 விதமான பேட்டர்ன் உண்டு. தமிழர்கள் வாழக்கூடிய கர்நாடகா பகுதி கன்னடர்கள், தெலுங்கர்கள் அதிகமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா கூர்க்கு பேசுகிறவங்க அதிகம் இருப்பாங்க. அங்கிட்டு போயிட்டீங்கன்னா மராத்திய கர்நாடகா ஷெட்டர், ஜெகதீஷ் ஷெட்டர்லாம் இருப்பார். அது கன்னடர்கள் அதிகம் அதிகம் இருக்கிற பகுதி கிடையாது கர்நாடகா. எல்லா மொழி பேசுகிறவங்களும் அதிகம் இருப்பாங்க.
ஓகே.
தமிழ்நாட்டில் அப்படி கிடையாதுல்ல. தருமபுரிலையும் தமிழர்கள் தான் மெஜாரிட்டி, சென்னையிலையும் தமிழர்கள் தான் மெஜாரிட்டி, கும்பகோணம் போனாலும் காட்டுமன்னார் கோயில் போனாலும் தமிழர்கள் தான் மெஜாரிட்டி. அதனால் இங்கே வந்து அப்படி ஒரு பன்முகத்தன்மை அப்படிங்கிற அவசியம் இல்லை. தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு கூட்டணி கட்சி இருந்தால் தான் சரி செய்யணுங்கிறதுல. ஆனால் அப்படி ஒரு சூழல் ஏற்படும் பட்சத்தில் அது கொடுத்து தான் ஆகணும். உங்களுக்கு மேஜிக் நம்பர் கிடைக்கலன்னா அது வந்து நிர்பந்தம் தான், யாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. எனக்கு மேஜிக் நம்பர் கிடைக்கல, கம்யூனிஸ்டுகள் விசிகா காங்கிரஸுடைய தயவில் தான் ஜெயிக்க போகிறேன்னா இயல்பாக அவங்க அமைச்சரை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டு மக்கள் திமுகவுக்கும் கொடுக்கல, அதிமுகவுக்கும் கொடுக்கல.
வர காலத்திலே அது அமையாதுன்றீங்க.
எனக்கு தெரிஞ்சு அமைய வாய்ப்பு இல்லை, அப்படி ஒரு பெரிய வாய்ப்பு இருக்காது. தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று திமுக ஆதரிப்பாங்க, இல்லாட்டி அதிமுக ஆதரிப்பாங்க. இப்போ இந்த அதிமுக அந்த வலிமை குன்றுதுங்கிறது தான் தமிழ்நாட்டில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு சூழலாக பார்க்குறேன். ஏன்னா அதிமுகங்கிறது திமுகவுக்கு இணையான கட்சியாக என்றைக்குமே இருக்கணும்.
அப்போ தான் தமிழ்நாடு நல்லாயிருக்கும். திமுக அதிமுக சண்டைங்கிறது என்னது? யார் தலித்துகளுக்கு நிறையா செஞ்சா? கலைஞரா ஜெயலலிதாவா?
ம்.
முஸ்லீம்களுக்கு யார் நிறையா செஞ்சா? திமுகவா அதிமுகவா? யார் பாலிடெக்னிக் நிறையா கட்டினா? யார் காலேஜஸ் நிறையா கட்டினா? இப்படி தான் தமிழ்நாட்டில் சண்டை வரும். நான் பல்பொடி கொடுத்தேன், நீ கம்ப்யூட்டர் கொடுத்த, நான் செருப்பு கொடுத்தேன், நான் பொம்பளை பிள்ளைகளுக்கு சைக்கிள் கொடுத்தேன், நான் இலவச பஸ் பாஸ் கொடுத்தேன். இப்படி தான் திமுக அதிமுக சண்டை போடும். வடநாடு மாதிரி நான் கிருஷ்ணர் கோயில் கட்டினேன், அந்த பள்ளிவாசலை நான் இடித்தேன், இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு இப்படி சண்டை போடாது. IT park நான் கொண்டு வந்தேன், அனைத்து மகளிர் போலீஸை இவங்க கொண்டு வந்தாங்க.
ம்.
இப்படி தான் தமிழ்நாட்டினுடைய சண்டைகள் இருக்கும். இப்போ அது மாறுதோ அப்படிங்கிற அச்சம் தான் என்னை போன்றவர்களுக்கெல்லாம்.
ஓகே.
தமிழ்நாட்டில் ஒன்று திமுக இருக்கும், இல்லாட்டி அதிமுக இருக்கும்.
ம்.
ரெண்டும் சமூக நீதி கட்சி, ரெண்டும் மாநில சுயாட்சி பேசிய கட்சி. இதில் அதிமுக இப்போ அந்த திராவிட கட்சிங்கிற தன்மையிலிருந்து மாறுதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது. அவர் பயப்படுறாரோ இல்லையோ, எனக்கு அது கவலையாக இருக்குது.
ம்.
ஏன்னா ஒரு அண்ணா திராவிடம் சொன்ன கட்சி, தமிழ்நாட்டில் 72க்கு பிறகு தேசிய கட்சிகளை வளர்விடாமல் செய்த கட்சி அதிமுக தான்.
அதிமுக பலம் இழக்குதுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல தடம் மாறுதுன்னு நினைக்கிறீங்களா?
பலம் இழக்குது.
ம்.
தடம் மாறுதல் அப்படிங்கிற விஷயம் கூட அவருக்கு புரியாது.
ம்.
பலம் இழக்குது. பலம் இழந்துட்டாலே உங்களுக்கு எல்லாமே நடக்குமே. உங்கள் பக்கம் ஸ்ட்ரென்த் இல்லைனாலே வர இப்போ ஒரு குடும்பமே ஒரு நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வரம்பரவெல்லாம் அட்வைஸ் பண்ணுவான்.
ம்.
என்னப்பா வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறான், குடும்பம் கடனுக்கு வந்துருச்சு, வீடு ஜப்தி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரன் தெரிஞ்சு வரவெல்லாம் உட்காந்துட்டு நீ அப்படி பண்ணிருக்க கூடாதுப்பா, நீ என்னப்பா அந்த பிஸ்னஸில் போய் பணம் விட்டுட்ட அப்படின்னு வரம்பரவெல்லாம் அட்வைஸ் பண்ணுவான்.
ம்.
நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரம்பரவெல்லாம் உங்கள்கிட்ட கேட்பான், அப்புறம் என்னப்பா உனக்கு தெரியாத விஷயமா, எல்லாமே நல்லா போகுது என்ன உனக்கு அப்படின்னு கேட்பாங்க வயிற்றுச்சல்ல.
ஓகே. ம்.
அந்த மாதிரி அதிமுக பலம் இழக்குது, தடம் மாறுது அப்படிங்கிற விஷயங்கள். உங்களுக்கு ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, திமுகவோ அதிமுகவோ தனி மனிதர்களை நம்பி கிடையாது.
ம்.
தனி மனிதர்களை நம்பி அதனுடைய தத்துவம் கிடையாது. திமுகவின் தத்துவத்தை நம்பி தான் திமுகவினுடைய தலைவர்கள். அதிமுகவினுடைய தத்துவம் என்னன்னா திமுகவினுடைய தத்துவம் தான் அதிமுகவினுடைய தத்துவம்.
ம்.
எம்ஜிஆர் சொல்றாங்க அவருக்கு திராவிடத்தன்மை இல்லைன்னு தான் விமர்சனம் வந்துச்சு. அவர் சொல்லிட்டாரே மொழிக் கொள்கையில் அண்ணாவுடைய கொள்கை, மொழிக் கொள்கை திமுக கொள்கை தான். அவர் எது திமுக கொள்கையிலேருந்து வேறுபட்டார்? கலைஞர் எதிர்க்கணும் அவருக்கு, கலைஞர் எதிரி, அது மட்டும் தான் அதிமுக தெரியுமே ஒழிய திராவிடத்துக்கு எதிரியாகவும் இதாகவும் அவன் இருக்க மாட்டான்.
ஓகே. இப்போ திமுக கூட்டணிக்கு அப்படிங்கிறப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே வந்து அவங்களுக்கு தனி தத்துவம் இருக்கு, கொள்கைகள் இருக்கு, தேர்தல் அப்பதான் பார்த்துப்பாங்க, அது வரைக்கும் தனிச்சா செயல்படுவாங்க, அவங்களுக்கு முரணான இது விமர்சனங்களை திமுக மேல வைக்க தான் செய்வாங்கன்னு சொல்றீங்க. ஆனா இன்னும் 10 நாட்கள் கூட இல்லை. கடந்த அறிக்கையில திருமாவளவன் சொன்னது நான் அந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய அறிக்கை அப்படிங்கிறது நமக்கு பொருள்படுற மாதிரி இருந்தது. ஆனா இப்ப சமீபத்துல வரக்கூடிய செய்திகள்ங்கிறது 6ஆம் தேதி புத்தக வெளியீட்டு விழால திருமாவளவன் பங்கேற்கல அப்படிங்கிறது. அப்போ பங்கேற்பேன்னு சொல்லி அவ்வளவு நீண்ட அறிக்கை விட்ட திருமாவளவன் இப்போ பங்கேற்காத ஒரு சூழல் உருவாகக்கூடிய பட்சத்துல இது யாரோட அழுத்தம்னு எடுத்துக்கிறது? அப்போ திருமாவளவனுக்கு தனித்துவமா விசிக்கு வந்து நாங்க கலந்து போந்தான்னு திமுக கிட்ட எதிர்த்து சொல்ல தைரியம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, அப்படி இல்லை, திருமாவளவன் தனித்துவமாக இருக்கிறார்.
ம்.
அதாவது vijay போன்றவர்கள் வந்து திருமாவுக்கு வந்து பெரிய அம்பேத்கரியத்தையும் தலித்தியத்தையும் சாதி ஒழிப்பையும் பயிற்றுவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
இதை வந்து திமுக சொல்லி தான் திருமாவளவனுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது.
அதாவது திருமாவளவன் எவ்வளோ தனித்துவமாக செயல்பட்டாலும் அவர் ஏதோ ஒரு திமுகவினுடைய ஒரு பெப்பட்டுங்கிற மாதிரி சித்தரிக்க முயல்பவர்களுடைய கருத்தாக்கம் இது. அவர் அப்படி சொல்ல, ஏங்க டிசம்பர் 6 வந்து அப்படியே vijay வந்து இத்தனை வருஷமாக பாபர் மசூதி இடிப்பு தினத்தையும் அம்பேத்கர் நினைவு தினத்தையும் அப்படி கொண்டாடிடுவாரா? இந்த இரண்டுக்கும் உள்ள இணைப்பு புள்ளி குறித்து விஜய்க்கு எல்லாமே தெரியுமா? ஏன் அந்த நாளை RSS கரசேவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள்ங்கிற அரசியல் திருமாவளவன் பேசுவாரா, vijay பேசுவாரா?
ம்.
விஜயோட திருமா கலந்துக்கிறது மூலமாக தான் தலித் அரசியல் முகம் அவருக்கு தெரிய போதா? இல்லை அம்பேத்கரியத்தை இனிமே தான் திருமாவளவன் படிக்க போறாரா? பெரியார்
அப்புறம் ஏன் ஆதவ் அர்ஜுனா vijay செலக்ட் பண்ணாரு அந்த நிகழ்ச்சி?
ஆதவ் அர்ஜுனா செலக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் ஆதவ அர்ஜுனாவுடைய கருத்தை வந்து விசிகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய SS பாலாஜியோ, ஆளூர் ஷானவாசோ, வன்னியரசோ யாருமே ஏற்கலையே.
ம்.
ஆதவ அர்ஜுனா ஒரு கருத்து சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் ஆளூர் ஷானவாஸ் மறுக்கிறார்ல, மறுக்கிறார்.
மறுக்கிறார்ல. அப்ப திருமாவளவன் சொல்லியிருக்கலாமே, vijay அழைக்க வேண்டாம் நீங்க திருமாவளவன் சொல்லல ஆதவ் அர்ஜுனா கிட்ட, அவர் தலைவர் தானே, அவரு குறிப்பிட்டிருக்கலாமே.
அதாவது ஆதவ அர்ஜுனா போன்றவர்களுடைய திட்டம் என்ன நமக்கு தெரியாது.
ம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய கட்டுமானம் என்பது வன்னியரசு, SS Balaji, Aloor Shanavas, சிந்தனை செல்வன், ரவிக்குமார், கனியமுதன் இப்படிப்பட்டவர்களால் கட்சி கட்டமைக்கப்பட்டது.
ம்.
தலித் சிறுபான்மை ஒற்றுமை, பிற்படுத்தப்பட்டோர் தலித் ஒற்றுமை, இந்துத்துவ எதிர்ப்பு.
ம். ம்.
ஆதவ அர்ஜுனா போன்றவங்க ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் மாதிரி இருக்கிறாங்க. அப்படி வர்றது இந்த தேர்தல் உத்தி வகுப்பாளர்கள் மாதிரி.
ம்.
தேர்தல் உத்தி வகுப்பாளர்கள் வந்து ஒரு கட்சியினுடைய அடையாளமாக முடியாது. அவங்க கட்சிக்கு அவங்கெல்லாம் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கிற மாதிரி கணக்கு. நான் என்னுடைய ஊடகத்தில் கேமராமேனாக எடிட்டராக யாரையாவது வச்சுருக்கேன், இல்லை யாராவது ஒருத்தரை வேலைக்கு எடுக்கிறேன்னா அவங்க என் சேனலுடைய டிசைனர் கிடையாது. சேனலோட டிசைனர் நான் தான். ஆனால் அவங்க அதுக்கான ஊதியத்தை பெறுவார்கள். அவங்க என்ன சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்களோ அதுக்கான இது பெறுவாங்க. ஆதவ அர்ஜுனா போன்றவர்கள்லாம் யார் என்பது போக போக தான் தெரியும். அவர் என்ன பண்ண விடல் திருமாவளவன் சொல்கிறது தான் நம்ம முகம்.
ம்.
விஜயோடு அவர் சேரணும்னு ஆதவ அர்ஜுனா ஆசைப்படலாம். எப்படியா விடுதலை சிறுத்தைகளை அதிமுகவோட சேர்த்து விட்டுறணுங்கிறது ஆதவ அர்ஜுனாவோட அசைன்மெண்ட்டாக கூட இருக்கலாம்.
ம்.
அது தெரியல நமக்கு, தெரியாமல் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் திருமாவளவன் தெளிவாக இருக்கார். நீ எதுக்கு என்னை விஜயோட கோர்த்து விடுற அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருக்கார். அவர் அது எதுக்கு அந்த மேடையில் நான் ஏறணும், விஜயோட ஏறி தான் அம்பேத்கரை சொல்ல போறாரா அப்படின்னு
ஏறுவன் ஓகே, அதுதான் நான் கேட்கிறேன். ஏறுவேன் அப்படிங்கிற மாதிரியான துணியில இருந்த கடைசி அறிக்கை இப்ப ஏற மாட்டாருங்கிற தகவல் வருது. இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
வேணா. அது ஒரு சர்ச்சையாக விமர்சனமாக வருது.
ம்.
விஜயோட திருமாவளவன் போயிடுவாருங்கிறதுக்கு அது ஒரு 4 பேர் யூடியூப்ல 40 நாள் பேசுவாங்க, அதை தவிர்ப்போம்.
ம். அதையே சொல்லியிருந்தார்ல அறிக்கையில, ஒரே மேடையை வந்து பகிர்ந்து கொள்வேங்கிறதுனாலயே அரசியல் மாற்றம் நிகழுங்கிற அளவுக்கு வந்து அப்படி இருக்காங்க அப்படின்னா அவங்க அரசியல் முட்டாள்கள், பல விமர்சனங்கள் அந்த அறிக்கையில முன் வச்சிருந்தாருல.
ஆமாம், அது யாரை சொன்னார்னா அவர் விஜயோட சேர்ந்துருவாருன்னு சொன்னவர்களை தான் விமர்சிக்கிறார்.
அப்புறம் இப்ப டக்குன்னு மாறுனீங்க?
ஒரு மேடையில் அரசியல் நாகரிகத்துக்காக நின்னா உடனே போயிடுவேன்னு அர்த்தமா அப்படிங்கிறதுக்காக பண்ணார்.
ம். ம்.
ஆனால் இந்த மாதிரியான நேரத்தில், ஏன்னா vijay திட்டமிட்டு வந்து திருமாவளவனை குறி வைக்கிறாருங்கிற மாதிரி போகுது. அவருடைய நோக்கமே வந்து வந்தா அதிகாரத்தில் பங்கு, வந்தா அதிகாரத்தில் பங்குன்னு விடுதலை சிறுத்தைகளுடைய தொடக்க கால கோரிக்கையை அவர் கையில் எடுக்கிறார். நிறைய பேர் இது vijay தான், அது vijay அவனு கையெடுக்கல, அது விடுதலை சிறுத்தைகள் தொடக்கத்திலேருந்தே அவங்க முன் வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
ஸோ அவர் வந்து ஏன்னா எந்த நடிகர் வந்தாலும் தலித்துகள் ஓட்டு தான் அதிகம் இருக்கும்.
எம்ஜிஆருக்கும் அதிகம் வாக்களித்தது தலித்துகள் தான், விஜயகாந்துக்கும் அதிகம் வாக்களித்தது தலித்துகள், ஜெயலலிதா அம்மையாருக்கும் அவங்க தான்.
ம். ஓகே. ம்.
அப்போ vijay வந்தப்பையும் அவங்க தான் அதிகம் வாக்களிக்கிறாங்க. அப்போ இயல்பாகவே விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட்டு பங்கை ஒரு குறைக்க வாய்ப்பு இருக்குது, ஒரு குறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது vijay Thirumavalavan ஒரு அலைன்ஸ் வருவாங்க.
ம்.
அப்படி வந்தால் திமுகவுக்கு ஒரு லாஸ் தானே. இப்போ திமுகவுக்கு வந்து கணிசமான வாக்குகள் தலித்துகள் வாக்கு தான் கிடைக்குது. திமுகவுடைய வாக்கு வங்கின்னு எதை சொல்லுவாங்க? வன்னியர் சமுதாயத்தையும் முதலியார் சமுதாயத்தையும் தான் சொல்லுவாங்க. வன்னியர்களும் முதலியார்களும் தான் திமுகவுடைய ஓட்டு வங்கி தொடக்கத்திலிருந்து.
ம்.
தேவர் ஓட்டு, தலித்துகள் ஓட்டெல்லாம் ADMK தான் விழும், கவுண்டர் ஓட்டு இதெல்லாம். அப்போ இன்னைக்கு பாருங்க, தலித்துகள் ஓட்டு முழுக்க இருக்கு. ஆதி திராவிடர்கள் அருந்ததியர்கள் ஓட்டு இப்போ கணிசமாக திமுகவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில vijay அந்த ஓட்டை அப்படி பிரிக்க பார்க்குறாரு. அப்போ இந்த மாதிரி கணிப்பில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேரும்போது ஊகங்கள் வரதானே செய்யும். அதை கூட தவிர்க்கலான்னு திருமாவளவன் நினச்சிருக்காரு. எதுக்கு இதை 4 பேர் ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பாங்க அப்படியா?
ம். இந்த 10 நாளுக்குள்ள ஏன் இந்த மாற்றம்னு கேட்கிறேன். அந்த மாற்றத்தை அது அறிக்கையிலேயே சொல்லிருக்கலாமே, நான் கலந்துக்க மாட்டேன் இந்த விமர்சனத்தை தவிர்க்கிறதுக்காக.
இல்லை, அவர் ஏற்கனவே சொல்லிட்டாருங்க. 4 நாள் இல்லை, அவர் தொடக்கத்துலேருந்தே அதில் தெளிவாக இருக்கிறார். இன்னொன்று, பாபா சாஹேப் அம்பேத்கர் நினைவு தினம்ங்கிறத மட்டும் முதன்மைப்படுத்தியிருப்பார். அதில் இவ்வளவு சர்ச்சை வரும்னு அவர் யோசித்திருக்க மாட்டார். இன்னொன்று, அவர் வந்து ரொம்ப ஒரு பெருந்தன்மையான தலைவர். நீங்கள் திருமாவளவன் அவர்கள் வந்து ஊடகவியலாளர்களிடம் வந்து எல்லாருமே அணுகுவது, கேட்ட கேள்விக்கு தன்மையாக பதில் சொல்வது, எதிர்கேள்விகள் எவ்வளோ நீங்கள் அவரை ஒரு கார்னர் பண்ணுற மாதிரி கேள்வி கேட்டால் கூட அவர் பண்போடு தான் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். இல்லை, இதை கொள்கை வகையில் நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் கூறுவது போல் அது மேலோட்டமாக இப்படி இருக்கும், ஆனால் உள்ளடக்கத்தில் அப்படி இருக்காது அப்படின்னு பண்பாக பேசுவார். திருமாவளவன் அவர்கள் கோவப்பட்டு பார்த்துருக்கீங்களா பத்திரிகையாளர்கிட்ட? பெரும்பாலும் கோவப்பட மாட்டார். எவ்வளோ எதிர்ப்பு கேட்டாலும் அதுக்கான பதிலை சொல்வார். நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆனா vijay விஷயத்துல இருந்து அடிக்கடி கோவப்படுறாரு ஊடகவியலாளர்கிட்ட.
அப்படியா? நான் கவனிக்கல.
ஆமா, மேடையில வந்து பேசினாரு, நான் இத்தனை ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு சூடு, ஆனா திரும்ப திரும்ப கேட்டா அப்படின்னு நிறைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்தினாரு பொது மேடையிலேயே.
என்ன கோவப்பட்டார்? அப்போ டென்ஷன் ஆகியிருக்காருன்னு அர்த்தம். அப்பேற்பட்ட திருமாவளவனே vijay டென்ஷன் ஆகியிருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
அவ்வளோதான். அவர் நான் இல்லைங்கிறாரு திருப்பி திருப்பி கேட்கும்போது அவரும் இயல்பான மனிதர் தானே. அதனால் அவர் ஒரு பண்பட்ட தலைவராக இருந்தாலும் இப்படி சீண்டி பார்க்கும்போது டென்ஷன் ஆகி கோவப்படுறார்.
ஓகே, இந்த முடிவு எங்க போய் நிக்குதுன்னு பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி.